இப்போ சிபிஐ முதல் வேலையா முதல் ஸ்டெப்பா இதை எடுத்து வச்சிருக்கு. அந்த தோண்ட தோண்ட பூதம் கிளம்புது அப்படின்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்கு. ஆனா அதெல்லாம் வராம பாதுகாக்கிறதுக்கு இவர் என்ன பண்ணலாம்னா, தன்னுடைய கட்சியை கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக பாஜகவில் மட்டும் அடமானம் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த பூதம் எல்லாம் கிளம்பாது. திடீர்னு ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு ஞானம் பிறந்ததுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து சேர்ந்தார் பாருங்க பாஜகவில், தன்னுடைய கட்சியே அதுல கரைச்சிக்கிட்டார் பாருங்க. திருடனுக்கு தேள் கொட்டினது அப்படின்னு வாங்க பாருங்க. திருடனா உள்ள வந்துட்டான், அவனை தேள் கொட்டிடுச்சு, சரியான வலி, அவனால கத்தவும் முடியல. ஏன்னா கத்துனாலும் மாட்டிப்பான், கத்தாமலேயும் இருக்க முடியல. இப்போ அந்த நிலைமையில தான் விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அவர் பாவம் ஏதோ நல்லபடியா படத்துல நடிச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்தார். அவரை போயிட்டு யாரோ வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க முதல்வர் ஆயிடுவீங்க. ஒரு மனுஷனை பலவீனப்படுத்தணும்னா ஒண்ணுமே செய்ய வேணாம், அவனுடைய ஆசையை மட்டும் தூண்டி விட்டா போதும். எப்படியாவது இவரை வந்து தன்னுடைய வலைக்குள்ள சிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன துருப்பு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல தாவேக்காவே வந்து விழுந்துடுச்சு அப்படின்றதுதான் ரொம்ப வேதனையான ஒரு உண்மை. அதனால இந்த இடத்துல பாஜகவுக்கு ஆதரவா இருக்கணும், அதிமுகவுக்கு ஆதரவா இருக்கணும். இதுல இருந்து அவர் ரெண்டாவதா ஒரு ஸ்டெப் எடுத்தார் அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போயிருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் என்னென்ன வெளியில வரும் அப்படின்றத நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம். தலைமை பண்பு அப்படின்றது சுத்தமா அப்படின்னா என்னங்க, எங்கேயாவது கிலோ கணக்குல விற்கிறாங்களா அப்படின்னு வித்தாங்கன்னா அதை வாங்கி வச்சுப்பாங்க போல இருக்கு. அதனால தலைமை பண்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை. நீங்க தலைவரா கூட இருக்க வேண்டாம், ஒரு மனுஷனாவது இருக்கலாம்ல. விஜயோட ஆதரவா இருக்கிறாங்க, விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது இந்த பணம் கிடைக்கிற வரைக்கும் சொன்னாங்களா என்னன்றது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். கரூர் விவகாரம் தொடர்பாக அந்த வழக்கு சிபிஐ கிட்ட மாற்றினாங்க. சிபிஐ கிட்ட மாற்றின உடனேவே நீதி வெல்லும் அப்படின்னு விஜய் ட்வீட் போட்டார். கரூர் செல்வதற்கு நேரம்லாம் கேட்டிருந்தார். காவல்துறை ஸ்டாலின் கூட அவர் கேட்கக்கூடிய பாதுகாப்பை கொடுத்துருங்க அப்படின்னாலும், ஆனால் இதுவரைக்கும் விஜய் அங்கு போகலை. இந்த சூழலில் சிபிஐ வந்து கரூர் விவகாரம் தொடர்பாக தனது முதல் எஃப்ஐஆரை நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
அதாவது முதல்வர் வந்து அவர் கரூருக்கு போறதுக்கான பாதையை அவர் கேட்ட அத்தனை இதை வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்றதை விட முதல்வர் நாற்காலியை அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவருடைய நோக்கமே அதுதான். இல்லாட்டி இத்தனை மக்கள் வந்து தன்னுடைய சொந்த ரசிகர்கள் அல்லது தன்னை பார்ப்பதற்காக வந்த மனிதர்கள், ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் வேணும் இல்லையா, அந்த அடிப்படையிலையாவது அவங்க என்ன அப்படின்றத போய் பார்த்துருக்கலாம். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொன்னாலே அவருடைய நோக்கம் என்னன்னா முதல்வர் தான். அந்த நாற்காலியை அவர்கிட்ட எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவர் அமைதியாயிடுவார், அவ்வளோதான். வேற இதுல ஒண்ணுமே கிடையாது. இதுல என்ன அரசியல் இருக்கு, இதுல என்ன மக்களினுடைய நலன் இருக்கு, இதுல எதுவுமே கிடையாது.
எப்படிதான் இப்படி ஒரு மக்கள் போய் அங்கே போய் விழுந்தாங்க அப்படின்றதே நமக்கு தெரியல. இதுல வேற சதி கோட்பாடை ரொம்ப ஆணித்தரமாக, எந்த குழப்பமும் இல்லாமல், எந்த சந்தேகமும் இல்லாமல் ரொம்ப ஆணித்தரமாக கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இது எப்படி இருக்குன்னா, ராஜீவ்காந்தியினுடைய மரணம் இருக்கு இல்லையா, அவர் வந்து ஒரு குண்டு வெடிப்பால் வந்து எப்படி இறந்துட்டாரு, அந்த நேரத்தில் திமுகவினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருந்தது. அதனால இதற்கு காரணமே வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லி ஒரு சதி கோட்பாடை வந்து பெருசாக சொல்லி அதுக்கப்புறமா அதிமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு சதி கோட்பாட்டை தான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு உண்மை. இதுல மற்றவங்க தான் அந்த மாதிரி சதி கோட்பாடை சொல்லிட்டாங்க, சரி விட்டுருங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோல அவரோட மொ முகத்தை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஒரு கன்னிங்கான ஒரு ஃபேஸு. அந்த இறந்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு பரிதாப உணர்ச்சி இல்லாமல், ஒரு வருத்தம் இல்லாமல், தனக்கு வந்துட்டு யாரோ பாதிப்பை விளைவிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு சதிக்கோட்பாட்டை ரொம்ப வலுவாக காட்டக்கூடிய ஒரு முகமாகத்தான் இருக்கு. நம்ம ஒரு தலைவன் அப்படின்றவங்கள யாருன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஏன் வந்து விசிகவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மேல மக்களுக்கு இந்த அளவுக்கு மதிப்பு வர்றதுக்கான காரணம் என்ன? அவர் பேசும்போது சொல்றாரு, ஒரு கூட்டத்துல கல்லெறிஞ்சிட்டு போறதுக்கு ஒரு தலைவன் தேவையில்லை, அதை எந்த நாசவிரோத செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள் செஞ்சிடலாம், ஆனா சிதறி கிடக்கக்கூடிய கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்காகத்தான் ஒரு தலைவன் தேவை அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க என்ன நடந்திருக்கு? ஒரு கூட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கு, அந்த கூட்டத்துல வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதை வந்து நீங்க வருத்தம் தெரிவிக்கிறதுக்காக நினைச்சு பேசி கடைசியில இன்னைக்கு வந்து அந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் செய்யறதுக்கான வேலையை தான் இவர் பார்த்திருக்கிறார். இதுக்கு கூட இவருக்கு ஒத்து ஊதுறதுக்காக ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ல இருந்து இன்னும் பல பேரும் வந்துட்டு இந்த சதி கோட்பாட்டுக்கு ஒத்து ஊதி இருக்கிறாங்க. அதுலயும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போட்ட ட்வீட்டை டெலிட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்பவே தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ மக்களுக்குள்ள அந்த அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு வகையில நம்ம ஒரு கலவரத்தை உண்டாக்கி விட மாட்டோமா அப்படின்றதுக்காக அவங்க பேசினாங்க. கடைசியில அதுக்கு எதிர்ப்பு வந்த உடனே அதை எடுத்துட்டாங்கன்னு பாக்குறோம். நீங்க நல்லவங்களா இருந்திருந்தா, நீங்க சொன்ன கருத்து உண்மையா இருந்திருந்தா அதை அப்படியே போட வேண்டியது தானே. உண்மைக்கு என்னைக்குமே மதிப்பு அதிகம் இல்லையா? இப்போ இந்த சூழல்ல தான் இதை வந்து சிபிஐக்கு மாத்திருக்கிறாங்க. இந்த சிபிஐக்கு மாத்திட்டு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கே ஒரு அவப்பெயரை, ஒரு மானக்கேடை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நான் இதை மாத்தினது வந்து தப்பு அப்படின்னு சொல்ல வரல. திமுக வந்துட்டு அதை மாத்தினதுனால திமுகவுக்கு பாதிப்பு, இந்த மாதிரியான மலிவான அரசியல்லாம் நான் சொல்ல வரல.
சிபிஐக்கு மாற்றின உடனே விஜய் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு தான் ட்வீட் போட்டார். சிபிஐ வேலையே பார்க்க மாட்டாங்க, நம்மளை இதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி விடுவாங்க, அந்த மைண்ட் செட்டில் இருந்தாரான்னு தெரில. இன்றைக்கு முதல் எஃப்ஐஆரை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க சிபிஐ. இதுக்கப்புறம் விஜய் என்ன யோசிப்பார்?
இப்போதான் அவர் அந்த பிடியில கரெக்டாக வந்து மாட்டியிருக்காரு. அந்த கிடுக்கு பிடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து மாட்டியிருக்காரு. இப்போ இந்த சிபிஐல வந்து நீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு, அது கூட பரவாயில்ல. ஆனா இதை வந்து விசாரிக்கிறதுக்காக ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி கேடர் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னா, அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பாரபட்சமான நீதியைத்தான் கொடுப்பாங்களா? அந்த பேர் தானே வருது. நீங்க வந்து ஒரு கட்சியை தொடங்கிட்டு கடைசியில வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி கூட இல்லாம நீதி வெல்லும் அப்படின்னு பேசிட்டு இன்னைக்கு வந்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆரை வந்துட்டு இன்னைக்கு சிபிஐ கொண்டு போய் சப்மிட் பண்ண போகுது அப்படின்னா, இதுல உங்களுடைய தண்டவாளம்லாம் வண்டவாளம் ஏறிடாதா? இது எப்படி வந்து சொல்றாங்க அப்படின்னே தெரியல. அப்போ இவங்களுக்கு வந்துட்டு என்ன நோக்கம் அப்படின்னா, எப்படி அதிமுகவில் ஒரு பிரச்சனைனா நேரா டெல்லிக்கு போறாங்களோ, டெல்லியில இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர்லேருந்து பாஜகவினுடைய தலைவர்கள்லேருந்து எல்லார்கிட்டையும் பேசிட்டு வந்துட்டு அப்படியே அந்த கட்சியே திரும்பி போயிடுச்சு, அப்படியே மாற்றம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி ப இன்னைக்கு தாவேக்காவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டாரு, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து கரூருக்கு போறதுக்கு எனக்கு இந்தந்த வசதிகள் செஞ்சு கொடுங்க. இவர் தனி விமானத்துல போவாராம், இவர் போகும்பொழுது எங்கேயுமே சிக்னல் இருக்கக்கூடாதான், ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடாதான், மக்கள் வந்து இவரை பாத்திரக்கூடாதான், அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் இவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை வச்சிடக்கூடாதான். யாரை பார்த்து பயப்படுறீங்க?
எல்லாத்துக்குமே ஸ்டாலின் ஓகே சொல்லிட்டார், அவர் கேட்கக்கூடிய பாதுகாப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டார். ஆனாலுமே விஜய் போக மறுக்கிறாரு.
போகல. அப்போ அதையும் தாண்டி ஒரு பயம் இருக்கு இல்லையா? அப்புறம் நீங்க சதி கோட்பாடுன்னு ஒண்ணு உருவாக்குனது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றது இப்ப புரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இது வந்துட்டு சிபிஐ வந்து எஃப்ஐஆரை கொண்டு போய் கொடுக்குது. இப்போ இந்த கொடுத்ததுக்கு அப்புறமா அதுக்குள்ள என்னெல்லாம் செய்திகள் இருக்கு அப்படின்றது தெரியும் தானே. ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர், ஒரு கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய தொண்டர்கள் சாவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் தலைவரா இந்த மாதிரி நான் எத்தனையோ இடங்கள்ல எல்லாம் பிரச்சாரம் பண்ண, பரப்புரை பண்ண, அங்கெல்லாம் நடக்காத அசம்பாவிதம் கரூர்ல தான் நடக்குது. அந்த கரூர்ல இருக்கக்கூடிய திமுகவினுடைய மிக முக்கியமான நபர் அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சதி கோட்பாட்டை உருவாக்குறீங்க அப்படின்னா, அப்ப கரூரினுடைய கடவுளே அவர் தானா? நம்ம சொல்லல. அப்போ திமுகவில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் தான் கரூரினுடைய கடவுளாகவே இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? அவர் அப்படித்தான் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்றத இவங்களுடைய வாக்கின் மூலமாக நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா? அப்போ இவங்க வந்துட்டு மக்களை பார்ப்பதற்காகவோ மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவோ குறைந்தபட்சம் நம்ம நிகழ்ச்சியில மக்கள் இந்த மாதிரி இறந்துட்டாங்களே, நான் என்ன கேட்குறேன், விக்கிரவாண்டியில வந்து நடந்த ஒரு மாநாடு, அந்த மாநாட்டுக்கு அவங்களுடைய ரசிகர்கள் வந்து பைக்கில் வந்திருக்காங்க. பைக்கில் வரும்பொழுது ஆக்சிடென்ட் ஆகி அந்த நபர் வந்து இறந்துட்டார். அந்த இறந்த நபருக்காவது இவங்க வருத்தம் தெரிவிச்சாங்களா?
நம்ம சாதாரணமா கோட்டையில வந்து கூட்டம் தொடங்குது அப்படின்னா யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி பண்றாங்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்காகவே வந்து உயிரை விட்ட ஒரு நபருக்கு கூட நீங்க வந்து வருத்தம் தெரிவிக்காம எல்லா இடத்துலயும் அசம்பாவிதம் நடக்கல, கரூர்ல மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லுவதே எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைப்பாடு. அப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க மக்கள் மேல எந்த விதமான அக்கறையும் கிடையாது. அப்படி அக்கறை இருந்திருந்தா உங்க வண்டி வரும்போது உங்க வண்டி பின்னாடி ஓடி வந்தாங்களே, அவங்கள பார்த்து நீங்க நிறுத்தி இருக்கணும்ல, குறைந்தபட்சம் அந்த லைட்டையாவது போட்டிருக்கணும்ல, வெளியில வந்து உங்களுடைய முகத்தையாவது காட்டியிருக்கணும் இல்லையா? அவங்கள எல்லாம் ஒரே இடத்துல கொண்டு வந்து நெருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் கூட சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்கள், ஜனநாயகனுக்கான ஷூட்டிங் தான் அது, ஏன் வந்து அத்தனை ட்ரோன்கள் பறந்ததுன்னு கேட்குறாங்க. யார் பதில் சொல்ல போறாங்க? ஏன் உங்களுடைய பஸ்ஸில் இருந்த அந்த கேமராக்களை நீங்க ஏன் இன்னும் வந்து கொடுக்கல? இப்போ சிபிஐ முதல் வேலையா முதல் ஸ்டெப்பா இதை எடுத்து வச்சிருக்கு. அந்த தோண்ட தோண்ட பூதம் கிளம்புது அப்படின்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்கு. ஆனா அதெல்லாம் வராம பாதுகாக்கிறதுக்கு இவர் என்ன பண்ணலாம்னா, தன்னுடைய கட்சியை கொண்டு போய் ஒட்டுமொத்தமாக பாஜகவில் மட்டும் அடமானம் வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்த பூதம் எல்லாம் கிளம்பாது. திடீர்னு ரெண்டு மணிக்கு எனக்கு ஒரு ஞானம் பிறந்ததுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து சேர்ந்தார் பாருங்க பாஜகவில், தன்னுடைய கட்சியே அதுல கரைச்சிக்கிட்டார் பாருங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் இன்னைக்கு வந்து பாஜகவினர் இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி. நான் என்ன கேட்குறேன், அந்த வெள்ளத்தால தமிழகமே தத்தளிக்கும் பொழுது அதை பார்ப்பதற்காக பாஜகவில் ஒன்றிய அரசுல இருந்து எத்தனை பேர் இங்க வந்தாங்க? எத்தனை பேர் அங்க நடந்த அந்த அசம்பாவிதங்களை பார்த்து அந்த மக்களுக்கு வந்து உடனடியாக இழப்பீடு கொடுத்தாங்க? அதெல்லாம் செய்யல. ஆனா கரூருக்கு வந்து உடனடியாக இழப்பீடு வருது அப்படின்னா சோழியங்குடிமை சும்மாவா ஆடும் அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி அப்போ பாஜகவினர் வந்து தவெக மீது ஒரு கருணையோட ஒரு இதை கொட்டுறாங்க அப்படின்னா அப்போ ஆதாயம் இல்லாம இருக்குமா? திடீர்னு பார்த்தா எதிர்கட்சி தலைவர் சித்தப்பா அப்படின்னு எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய சித்தப்பா என்ன சொல்றாருன்னா, ஐயோ சதி கோட்பாடு நடந்துச்சு, அந்த கொடுத்த இடமே தப்புன்னு. நான் என்ன கேட்குறேன், அதே இடத்துல தான் அதிமுகவினுடைய பரப்புரை, அதே எதிர்கட்சி தலைவருடைய பரப்புரை நடந்திருக்கு. அப்போ இவங்களுக்கு நடக்காத அசம்பாவிதம் தாவேகாவினருக்கு நடந்திருக்கே அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச அறிவோட யோசிக்க வேணாமா? என்னதான் நீங்க வந்து துப்பாக்கி சூட தொலைக்காட்சியில பார்த்து தெரிந்து கொண்டாலும் கூட இன்னைக்கு நீங்க நடந்த நீங்க பரப்புரை செய்த அதே இடத்துல இன்னைக்கு தாவேகாவினுடைய இந்த அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா இப்ப யார் காரணம்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேணாமா? அதை பத்தி எல்லாம் கவலையே படாம நாங்க வந்து தாவேகாவினரோட இருக்கிறோம், நாங்க வந்து விஜய் அவர்களோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு காலத்துல பாஜக சொல்லிட்டு இருந்து இல்லையா, நாங்க கதவுகளை திறந்து வச்சிருக்கிறோம், ஜன்னல்களை திறந்து வச்சிருக்கிறோம், கூட்டணிக்காக எல்லாத்தையும் வந்து திறந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதைத்தான் இவர் சொல்லலையே தவிர அதை வேற வேற வார்த்தைகள்ல சொல்லிக்கிட்டே இருக்கார். அதனால தாவேகாவும் அதிமுகவும் ஒரு கூட்டணியில இறஞ்சுது அப்படின்னு சொன்னா தாவேகாவினுடைய வெற்றி நமக்கான ஒரு வெற்றியாக மாறும் அப்படின்னு இவர் நினைக்கிறார்.
இல்லை, அங்கேயுமே ஒரு கேள்வி இருக்குது. அதாவது அதிமுக தவெக கூட்டணி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி தான் முதல்வர் சொல்லி அதிமுக சொல்கிறாங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படின்னு தவெக சொல்லுது. இப்போ ரெண்டு பேரும் இணைந்தால் யார் முதல்வர்? அதை ஏற்றுக்கொள்வாரா விஜய்? எடப்பாடியை ஏற்றுக்கிட்டு வருவாரா? இல்லைன்னா எடப்பாடி விஜய் முதல்வராக ஏற்றுக்கிட்டு வருவாரா? இந்த ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல.
ம் அதனால இது வந்து எப்படியுமே வந்து பொ பொருந்தி பார்ப்பதற்கான இடமே கிடையாது. ஏன்னா நான் தான் முதல்வராக இருப்பேன் அப்படின்னு இவரும் ஒரு படத்துல தான் இவர் நெப்போலியன் தான் சொல்லுவார், கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளை, எழவு வீடா இருந்தா நான் தான் போனோம், அப்போ சாகறதுக்கு கூட நான் தயாரா இருக்கிறேன், எனக்கு வந்து மாலையும் மரியாதையும் கிடைக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நான் வந்துட்டு அதிமுகவில் சேர்ந்தா என்னுடைய கண்டிஷன் என்னன்னா நான் தான் முதல்வராக இருப்பேன். அப்போ இன்னைக்கு முளைச்ச இந்த கட்சிக்காக பாரம்பரியம் மிக்க திராவிட பண்பாடு கொண்ட ஒரு கட்சியின் வந்துட்டு கட்சியும் அதனுடைய தலைமையும் உழைக்குமா? சாதாரண கேள்வி தானேங்க. நான் வந்துட்டு முதல்வர் அப்படின்ற இடத்துல நிற்கும் பொழுது எனக்காக நீங்க வந்து வேலை செஞ்சு கொடுங்க, நான் முதல்வர் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னா இது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? யாராவது இதை கேட்டாங்கன்னா எப்படி சிரிப்பாங்க? அப்போ இந்த அளவுக்கு அதிமுகவை மோசமான பலவீனமான ஒரு கட்சியாக மாற்றிய பெருமை எடப்பாடி அவர்களுக்கு தான் உண்டு. அதனால அவர் எப்படியாவது அந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படின்றத விட தான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்றத தக்க வைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து பண்றார். உண்மையிலேயே அவர் கட்சியை காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தா இங்க இருந்து பிரிஞ்சு போனாங்களோ அல்லது வந்து நீக்கப்பட்டார்களோ அவங்களையெல்லாம் நீங்க சேர்த்து இருக்கணுமா வேண்டாமா?
இப்போ விஜய் வராருன்னா துணை முதல்வருக்கு விஜய் ஓகே சொல்லிட்டாரு, தாவே தவெக அதிமுக கூட்டணி வந்தால் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல் தானே.
அதுதான் இன்னும் மிகப்பெரிய வெற்றி. திமுகவினுடைய வெற்றியே அங்கதான் இருக்கு. ஏன்னா தவெக வந்து சொல்லும் பொழுது நான் வந்து தமிழக வெற்றி கழகம், நான் எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வருவேன் தெரியுமா, திராவிட கட்சிகளுக்கெல்லாம் நான் தான் வந்து டஃப்பான ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, திராவிட கட்சிகள்லாம் ஊழல் நிறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சீங்கன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்களேன். மக்கள் சிந்திக்காம இருப்பாங்களா? எப்படியும் ஒரு இளைஞர்களுடைய ஓட்டு ஒரு குறைந்தபட்ச சதவீதம் அப்படின்றது தாவேக்காவோட போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுலயும் சிறுபான்மையினருடைய ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா அதிமுக எங்க கூட்டணி வச்சிருக்கு அப்படின்றது தெரியும். இவர் வந்து ஓயாம என்ன சொல்றாரு, பாஜக எங்களுடைய கொள்கை கூட்டணி, திமுக எங்களுடைய இது அரசியல் எதிரி, அது வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கொள்கை எதிரி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியில நீங்க போய் கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அதுக்கு தானே சிபிஐ உள்ளிட்ட விவகாரங்கள் இருக்குது. அதை வச்சு விஜயை உள்ளே இழுக்கக்கூடிய முயற்சிகள் நடைபெறுதுன்னு ஒரு கருத்து இருக்குல்ல.
ம் ஆமா, நிச்சயமா. இப்போ இவர் வந்துட்டு அதாவது இந்த திருடனுக்கு தேள் கொட்டினது அப்படின்வாங்க பாருங்க. திருடனா உள்ள வந்துட்டான், அவனை தேள் கொட்டிடுச்சு, சரியான வலி, அவனால கத்தவும் முடியல. ஏன்னா கத்துனாலும் மாட்டிப்பான், கத்தாமலேயும் இருக்க முடியல. இப்போ அந்த நிலைமையில தான் விஜய் அவர்கள் இருக்கிறார். அவர் பாவம் ஏதோ நல்லபடியா படத்துல நடிச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு இருந்தார். அவரை போயிட்டு யாரோ வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க முதல்வர் ஆயிடுவீங்க. ஒரு மனுஷனை பலவீனப்படுத்தணும்னா ஒண்ணுமே செய்ய வேணாம், அவனுடைய ஆசையை மட்டும் தூண்டி விட்டா போதும். என்ன படத்துல நடிச்ச எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆகலையா, படத்துல நடிச்ச விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் ஆகலையா, இப்படின்னு சொல்லி அவரை தூண்டி விட்டு தூண்டி விட்டு பக்கத்து மாநிலத்துல பாருங்க ஆந்திராவில எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க தான் முதல்வர் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டி விட்டதுனால அவர் படத்து பக்கம், ஆனா படத்துக்கான ஒரு வேலைகளை அவர் ரொம்ப திறம்பட செஞ்சுட்டு இருக்காரு. அங்க ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏன் ஒரு பத்து நிமிஷமாவது கால தாமதமா போயிருக்காரான்னு கேட்டா இல்ல. ஆனா மக்களை சந்திக்க வரும் பொழுது அவ்வளோ மணி நேரம் கால தாமதமாக வரார் அப்படின்னு சொன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் கூட ஒரு சந்தேகம்தான். இருபத்தி ஆறுக்கு அப்புறமா இந்த கட்சின்னு ஒண்ணு இருக்கா, இந்த கட்சியை நிறுவிய நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி இவர் அந்த கட்சியோட இருப்பாரா அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சந்தேகம்தான். ஏன்னா சினிமா துறையில அந்த அளவுக்கு கோடியில வந்து பணம் வாங்கக்கூடிய, சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அதையெல்லாம் விட்டுட்டு என்னங்க துறவியா, பட்டினத்தாரா? பட்டினத்தார் தான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட். திடீர்னு ஒரு நாள் ஒரு பாடலை கேட்ட உடனே காதருந்த ஊ ஊசியும் கடை வழிக்கு வாராது கான் அப்படின்னு கேட்ட உடனே அதை எல்லாத்தையும் விட்டுட்டு கோமணத்தோட வந்து துறவு வாழ்க்கைக்கு வந்துட்டாருன்னு சொல்றதுக்கு இவர் என்ன பட்டினத்தாராங்க? ஏதாவது கொஞ்சமாவது ஒரு விவஸ்தை இருக்கணும் இல்லையா? அதனால இது எல்லாமே எப்படியாவது இவரை வந்து தன்னுடைய வலைக்குள்ள சிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன துருப்பு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல தாவேக்காவே வந்து விழுந்துடுச்சு அப்படின்றதுதான் ரொம்ப வேதனையான ஒரு உண்மை. அதனால இந்த இடத்துல பாஜகவுக்கு ஆதரவா இருக்கணும், அதிமுகவுக்கு ஆதரவா இருக்கணும். இதுல இருந்து அவர் ரெண்டாவதா ஒரு ஸ்டெப் எடுத்தார் அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போயிருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் என்னென்ன வெளியில வரும் அப்படின்றத நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தவெக என்ன மாதிரி நிலைமைக்கு வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போவே பலர் சொல்கிறாங்க, ஒரு கரூர் சம்பவத்துக்கே இன்னும் விஜய் வெளியே வரல, ஒரு மாதமாச்சு, ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியே வரலை, தொலைக்காட்சியில் யாருமே பேசலை, அந்த கட்சியே முடங்கி போயிருக்கு, இது இது போன்ற விமர்சனங்கள் வருது இல்லையா? ஏன் ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லைன்னா யாரும் தவறாக வழி நடத்துகிறாங்களா விஜயை?
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க போல இருக்கு. ஏன்னா அவங்க யாரையும் வெளியில வராத அப்படின்னு காவல்துறை தான் சொல்லி வச்சுதாமே, நீங்க யாரும் வெளியில வந்துடாதீங்க, கலவரமாயிடும், வேற மாதிரி நாற்பத்தி ஒண்ணு நானூத்தி ஒண்ணு ஆயிடும் அப்படின்லாம் யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தெரியுதா? அப்போ ஒரு தலைமை பண்பு அப்படின்றது சுத்தமா அப்படின்னா என்னங்க, எங்கேயாவது கிலோ கணக்குல விற்கிறாங்களா அப்படின்னு வித்தாங்கன்னா அதை வாங்கி வச்சுப்பாங்க போல இருக்கு. அதனால தலைமை பண்பு அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை. நீங்க தலைவரா கூட இருக்க வேண்டாம், ஒரு மனுஷனாவது இருக்கலாம்ல. நமக்காக வந்த மனிதர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா நீங்க பக்கத்துல இருந்தாவது பார்க்க வேணாமா? அதுலயும் வந்து தலைமறைவே ஆயிட்டாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்தா தான் பிரச்சனை அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களோ அல்லது புஸ்ஸி ஆனந்தர் அவர்களோ அல்லது அந்த கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்தார் இல்லையா மதியழகன் அவர்களோ, அவங்களாவது வெளியில வந்தாங்களா? அவங்க மனைவி ஒரு நாள் வந்து சொல்றாங்க, ஐயோ என்னுடைய கணவரை காணோம், யாராவது கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு அந்த மாதிரி கதறி அழுவுது. அப்ப யாருங்க காரணம்? அப் மக்களையும் கைவிட்டுருவீங்க, உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பதவியில இருக்கக்கூடிய நபர்களையும் கைவிட்டுடுவீங்க. அப்புறம் நீங்க யாரை காப்பாத்துறதுக்காக கட்சிக்கு வரீங்க? இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும் மக்களுக்கு, இவர் வந்து யாரையும் காப்பாத்துறதுக்காக வரல, இவர் அந்த முதல்வர் நாற்காலிக்காகத்தான் வரார். ஏன்னா துணை முதல்வர் ஒரு படத்துல நடிச்சாரு, வந்துட்டாரு, நம்ம அதை விட சீனியராச்சே, நமக்கு அதை விட பெரிய மவுஸ் இருக்கே, நம்ம அதை விட பெரும் நட்சத்திரமாச்சே அப்படின்னு யாரோ இவருக்கு, ஆனா நீங்க கால் மேல கால் போட்டுக்கோங்கண்ணே, நீங்க வந்து பேப்பரை படிங்கண்ணன்னு சொல்லிட்டு அவர் சாய வச்சு வடிவேலு அவர்களை சாக்கடையில விழ வைப்பாங்க இல்லையா, கௌரவம் கௌரவம்னு அதே இடத்துலதான் இன்னைக்கு வந்துட்டு இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி நிக்கிறார். இதுல வேற ம சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்கள் மீது ஒரு பெரிய ஆதரவு ஆதரவு வந்து கூடிடுச்சு அப்படின்னு. அதுலயும் வேற நம்ம கஸ்தூரி அம்மையார் அவங்க பேசுறதான் கேட்கணும். அதனால இப்போ இருக்கிற இந்த நபர்களை எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு, இந்த சகவாசம் உங்களுக்கு வேண்டாம், இவங்களெல்லாம் ஒழிச்சிட்டு வேற யாரையாவது ஒரு நல்ல திற திறன்மிக்க நபர்களை வந்து நீங்க வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்கணும். அதனால நீங்க வந்து இப்பவே வந்து தனியா நிக்கிறது அப்படின்றது சரியில்லை, எங்க கூட்டணியோட வாங்க அப்படின்றத வேறு வேற வார்த்தைகள்ல ஒரு சிறந்த அரசியல் ஞானியை போல சொல்றாங்க. அவங்கெல்லாம் ஆதர அதாவது அவங்கெல்லாம் அறிவுரை கொடுக்குற அளவுக்கு தவெக இன்னைக்கு இருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இவருக்கு எங்கேயுமே மக்களை பத்தியோ இந்த மாநிலத்தை பத்தியோ எந்த விதமான கவலையும் கிடையாது. அப்படி
இல்லை, சிபிஐ விசாரணை வந்தோன்னே வந்தாங்க. இப்போ மழை பெய்யுது, மழைக்காலம் முடிஞ்ச உடனே வெளியே வரலான்னு இருக்கிற ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா?
சரி, குறைந்தபட்சம் ஒரு அறிக்கை கொடுக்கறதோ, அடுத்ததா வந்து அந்த மக்களோட இவர் வந்து போன்ல உரையாடி இருக்கிறார் அப்படின்லாம் கூட சொன்னாங்க. அந்த உரையாடலாவது வெளியில வந்துதா? அந்த உரையாடல்ல அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றது அவங்க பேசினதாக சில உரையாடல் வெளியில வருது, அதுலயும் நமக்கு உண்மை என்னன்றது தெரியல. அதனால முழுக்க முழுக்க மக்கள் வந்து ஒரு பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. யாரோ ஒரு ரெண்டு சில பேர் இருக்கலாம். ஒருத்தன் சொன்னான் இல்லையா, ஒரு ரசிகன், அங்க பைக் விழுந்துருச்சு அப்படின்னு அதை எப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்ல முடியும்னு தெரியல. அப்போ ஒரு உளவியல் ரீதியாக ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. அந்த அந்த மாதிரியான மக்கள்கிட்ட, அந்த மாதிரியான இளைஞர்கள் கிட்ட உளவியல் ரீதியாக செயினை அறுத்துட்டாங்க அப்படின்றாங்க. அந்த செயினை அறுத்ததை அறுத்ததை கூட ஒரு மகிழ்ச்சி பொங்க சொல்றாங்க, மாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. அப்போ ஒரு இறப்பை கூட இவங்க என்ன மாதிரி பார்ப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல.
இல்லைங்க, பணம் கொடுத்தது கூட ஒரு மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் அப்ளை பண்ணலை, எங்கள் பேரே இல்லைன்னு சொன்ன அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் பணம் கொடுக்காம மற்றபடி எல்லோருக்கும் பணம் கொடுத்துருக்கு தவெக சார்பில் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா?
ஆமா, அப்போ பாருங்க, அவங்க ரெண்டு பேர் வீட்லேயும் வந்து ஒரு பெரிய இழப்பு நடந்திருக்கு இல்லையா? அதை பற்றியெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன், எனக்கு வந்துட்டு ஆதரவாக இருந்தவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால், உன்னை பார்க்க வந்து தானே இந்த மாதிரி நடந்திருக்கு, அப்போ அதை பற்றி கவலையே பட மாட்டேன். அதுலேயும் அந்த தாய் ஷர்மிளான்னு சொல்லக்கூடிய அந்த நபர் அவங்க கணவனை பிரிந்து வந்து குழந்தைய வச்சு அவங்க தான் வளர்த்துருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் ஒன்றும் கிடையாது, குழந்தை மட்டும்தான் இருந்து அந்த குழந்தைய தான் அவங்க வந்து பராமரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குழந்தையும் இல்லை. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை சுத்தமாக சூன்யம், பூஜ்ஜியம்தான். இந்த மாதிரியான சூழல்ல நீங்கள் பக்கத்தில் இருந்திருக்கணும், சரியில்லை. குறைந்தபட்சம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பொருள் நிதி, அவங்கெல்லாம் வந்துட்டு லேக்ஸ் கணக்குலலாம் வச்சில்ல, அவங்கெல்லாம் ஆடி காரில் போகிறவங்களாம் இல்லை, அவங்க அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே உழைச்சா தான் முடியும். அப்படியான ஒரு சூழல்ல குறைந்தபட்சம் ஏதோ ஒன்று ஒரு பொருளாதார வசதியாவது நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கணும் இல்லையா? அதை கூட செய்யலை. ஏன்னா அவங்க வந்துட்டு இப்படி வந்து எனக்கு மாற்றி பேசிட்டாங்க, சிபிஐக்கு வந்துட்டு நாங்கள் கேட்கவே இல்லை, ஆனால் எங்களுடைய கையெழுத்தெல்லாம் வச்சு, அதாவது என்னுடைய கணவர் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டார், அவரும் நானும் சேர்ந்தே வாழலை, அவர் கணவரே கிடையாது அப்படின்னு அந்த அம்மா கிளைம் பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போது இவங்களுக்கு வந்து ஆதரவாக இருந்து இப்போ இத்தனை பேர் கூட தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தவங்கெல்லாம் விஜயோட ஆதரவாக இருக்கிறாங்க, விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது இந்த பணம் கிடைக்கிற வரைக்கும் சொன்னாங்களா என்னன்றது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. இப்போ இந்த சம்பவம் வந்ததுக்கு அப்புறமா இப்போ அவங்க ஒருவேளை அந்த இழப்பீடு கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்களுடைய மனநிலை இல்லை என்ன, இல்லை அவங்க பேசுறத கூட இந்த தாவேக்காவினர் நமக்கு மாற்றி தான் வந்து இந்த சமூகத்தில் பதிவு பண்ணாங்களா, இப்படின்னு பல்வேறு குழப்பங்கள் வந்து இருக்கவே செய்யுது. அதனால் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு வரணும் அப்படின்னா சிபிஐ சரியான ஒரு விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். அந்த சிபிஐ விசாரணை அப்படின்றது ஒரு பட்சமாக தாவா தாவேக்காவினருக்காக இருந்தது அப்படின்னு சொன்னால் எதுக்குமே வந்து சாத்தியமே இல்லை. ஆனால் மக்கள் வந்து அவங்களுடைய தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதை விட ஒரு உயர்ந்த தீர்ப்பு கிடையாது. அந்த தீர்ப்பு இருபத்தி ஆறுல கட்டாயம் தெரிஞ்சிடும்.
இப்போ பீகார் பீகார் தேர்தல்.
ம்.